வணக்கம். All India Radio Chennai. மாநில செய்திகள். வாசிப்பவர் காயத்ரி சிவராமன். தலைப்புச் செய்திகள். இணையதளம் மூலம் சமையல் எரிவாயு சிலிண்டர் கட்டணம் செலுத்துபவர்களுக்கு ஐந்து ரூபாய் தள்ளுபடி அளிக்கப்படுகிறது. உச்சநீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக திரு ஜெக்தீஷ் சிங் கேஹர் இன்று பதவியேற்கிறார். அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பச்சரிசி, சர்க்கரை அடங்கிய பொங்கல் பரிசுத் தொகுப்பு வழங்கப்படுகிறது. சென்னை ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். இணையதளம் மூலம் சமையல் எரிவாயு சிலிண்டர்களை பதிவு செய்து அதற்கான கட்டணம் செலுத்துபவர்களுக்கு ஐந்து ரூபாய் தள்ளுபடி செய்யப்படும் என எண்ணெய் நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. ரொக்கமில்லாத மின்னணு பண பரிவர்த்தனை ஊக்குவிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த நிறுவனங்கள் கூறியுள்ளன. காஞ்சிபுரம் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை சார்பாக ஊராட்சி ஒன்றிய அலுவலர்களுக்கான ரொக்கமில்லா பண பரிவர்த்தனை குறித்த இரண்டு நாள் பயிற்சி முகாமை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி இரா கஜலட்சுமி துவக்கி வைத்தார். இந்த பயிற்சி குறித்து மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் திரு ஹெப்சூர் ரஹ்மான் கூறுகையில்,
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ரொக்கமில்லா பண பரிமாற்றம் முறை குறித்து ஒன்றிய அளவிலான அனைத்து அலுவலர்களுக்கும் பயிற்சி முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பயிற்சி முகாம் மொபைல் போன்களை பயன்படுத்தி, செயலிகள் பயன்படுத்தி எவ்வாறு செய்யப்படுகிறது என்பதை செயல்முறை விளக்கமாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் மொபைல் போன் மட்டுமல்லாமல் போன் இல்லாதவர்களும் கூட ஆதார் மூலமாக பண பரிமாற்றம் செய்வதற்கும் அல்லது வங்கி கணக்கு இல்லாதவர்கள் முன்னரே பணம் ஏற்றப்பட்ட முறைகள் மூலமாக பரிமாற்றம் செய்வதற்கான முறைகளும் அவர்களுக்கு விளக்கமாக எடுத்துச் சொல்லப்படுகின்றது. பயிற்சி பெற்றவர்கள் கிராம அளவிலே சென்று பல்வேறு இந்த ரொக்கமில்லா பண பரிமாற்ற முறை பற்றிய செயல்முறைகளை எடுத்துச் சொல்வார்கள்.
உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக ஜெக்தீஷ் சிங் கேஹர் இன்று பதவியேற்கவுள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திரு பிரணாப் முகர்ஜி அவருக்கு பதவிப் பிரமாணத்தையும் ரகசிய காப்பு பிரமாணத்தையும் செய்து வைப்பார். புதிதாக பதவியேற்கவுள்ள நீதிபதி கேஹர் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை பதவி வகிப்பார் என்று அரசு தெரிவித்துள்ளது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு டி எஸ் தாக்கூரின் பதவிக்காலம் நேற்று முடிவடைந்தது. உள்கட்டமைப்பு மற்றும் தொலைத்தொடர்பு துறைகளில் மேற்கொள்ளப்பட வேண்டிய புதிய திட்டங்கள் குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் நேற்று புதுதில்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்ற செயலாளர்கள் நாட்டின் உள்கட்டமைப்பு திட்டங்களிலும் தொலைத்தொடர்பு திட்டங்களிலும் மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து தங்களது கருத்துக்களை பிரதமரிடம் பகிர்ந்து கொண்டனர். மத்திய அமைச்சர்களும் நித்தி ஆயோக்கின் மூத்த அதிகாரிகளும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். ஊரகப் பகுதிகளில் குறைந்தபட்சம் நாற்பது சதவீத ரூபாய் நோட்டுகள் விநியோகிக்கப்பட வேண்டும் என ரிசர்வ் வங்கி மற்ற வங்கிகளை உத்தரவிட்டுள்ளது. ஊரகப் பகுதிகளில் வாழும் மக்களின் தேவைக்கு ஏற்ப ரூபாய் நோட்டுகள் வழங்கப்படுவதில்லை என்று ரிசர்வ் வங்கியின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக அது கூறியுள்ளது. எனவே கிராமங்களில் உள்ள வங்கிகளுக்கும் தொலைதூர பகுதிகளில் உள்ள வங்கிகளுக்கும் குறைந்த மதிப்பிலான ரூபாய் நோட்டுகளையும் புதிய ரூபாய் நோட்டுகளின் மதிப்பை அதிகரிக்க வேண்டும் என்றும் அந்த வங்கி அறிவுறுத்தியுள்ளது.
ஐந்து மாநில சட்டப்பேரவைத் தேர்தல் தொடர்பாக தேர்தல் ஆணையம் சிறப்பு ஆலோசனைக் கூட்டத்தை நேற்று புதுதில்லியில் நடத்தியது. உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், உத்தரகாண்ட், மணிப்பூர், கோவா மாநிலங்களின் தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சட்ட ஒழுங்கு நிலைமை, மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் மற்றும் மணிப்பூர் சூழ்நிலை ஆகியவை குறித்து விவாதிக்கப்பட்டன. தேர்தல் ஆணையம் இன்று முக்கிய அறிவிப்பை வெளியிடும் நிலையில் சென்ற மாதம் இருபத்தி ஆறாம் தேதியன்றே தேர்தல் அறிவிப்புக்குப் பின்னர் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள் குறித்து விளக்கமான கடிதம் சம்பந்தப்பட்ட மாநில தலைமை செயலாளர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரை வரும் முப்பத்தி ஒராம் தேதி கூட்டுவதற்கு குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரைப்பதென மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. புதுதில்லியில் நேற்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தலைமையில் நடைபெற்ற நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான அமைச்சரவைக் குழுக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது. இந்திய வரலாற்றில் முதல் முறையாக மத்திய நிதிநிலை அறிக்கை அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி சமர்ப்பிக்கப்படுகிறது. புதிய நடைமுறையாக ரயில்வே துறைக்கென்று அறிவிக்கப்படும் நிதிநிலை அறிக்கை பொது பட்ஜெட்டுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்தியா இலங்கை இடையே பொருளாதார தொழில்நுட்ப ஒத்துழைப்பு திட்டத்தை செயல்படுத்துவதற்கான மூன்றாவது சுற்று பேச்சுவார்த்தை கொழும்புவில் இன்று தொடங்குகிறது. இரண்டு நாள் நடைபெறும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் இணைச் செயலர் பங்கேற்கிறார். வர்த்தகம் மற்றும் தொழில் முதலீடுகளில் இருதரப்பு உறவை வலுப்படுத்துவதற்கான திட்டங்கள் இதன் மூலம் செயல்படுத்தப்படும் என்றும் கூடிய விரைவில் இதற்கான உடன்பாடுகள் கையெழுத்தாகும் என்றும் எமது இலங்கை செய்தியாளர் சந்தோஷ்குமார் தெரிவித்துள்ளார். சேகர் ரெட்டி வழக்கு தொடர்பாக கொல்கத்தா தொழிலதிபர் பரஸ்மல் லோத்தாவை சென்னை அழைத்து வர வாரண்ட் பிறப்பித்து சிபிஐ நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தற்போது காவலில் உள்ள சேகர் ரெட்டிக்கு பழைய ரூபாய் நோட்டுகளை புதிய நோட்டுகளாக மாற்றுவதற்கு தொழிலதிபர் லோத்தா உதவியிருப்பதாகவும் இது தொடர்பாக அவரை விசாரிக்கவும் மத்திய அமலாக்கத்துறை முடிவு செய்துள்ளது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி வெங்கடசாமி லோத்தாவை நாளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை. பொங்கல் திருநாளை முன்னிட்டு அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கப்படும் என முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பொங்கல் பரிசு தொகுப்பில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் மற்றும் இரண்டு அடி நீள கரும்பு துண்டு ஆகியவை வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். பண்டிகைக்கு முன்னரே சம்பந்தப்பட்ட நியாய விலைக் கடைகளில் இந்த பரிசுத் தொகுப்பு வழங்கப்படும் என்றும் இதன் மூலம் ஒரு கோடியே எண்பது லட்சம் குடும்பங்கள் பயன் பெறுவார்கள் என்றும் முதலமைச்சர் கூறியுள்ளார். வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கான பதினான்காவது ஆண்டு மாநாடு பெங்களூருவில் வரும் ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும் என வெளியுறவுத்துறை செயலர் திரு விகாஸ் ஸ்வரூப் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வெளிநாடுகளில் வாழும் இந்தியர்களை நாட்டின் வளர்ச்சியில் பங்கேற்க வைப்பது என்ற தலைப்பில் இந்த மாநாடு நடைபெறுவதாக கூறினார். முதல் நாளன்று வெளிநாடுகளில் வாழும் இந்திய இளைஞர்களுக்கான சிறப்புக் கூட்டம் மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத் துறைக்கான இணையமைச்சர் திரு விஜய் கோயல் மற்றும் வெளியுறவு துணை இணையமைச்சர் ஓய்வு பெற்ற திரு வி கே சிங் தலைமையில் நடைபெறும். எட்டாம் தேதியன்று நடைபெறும் கூட்டத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்று முக்கிய உரையாற்றுகிறார்.
இந்த கூட்டத்தில் போர்ச்சுகல் நாட்டு பிரதமர் டாக்டர் அந்தோனியோ கோஸ்டா சிறப்பு விருந்தினராக பங்கேற்கவுள்ளார். மலேசிய அமைச்சர்கள் திரு Dato Samy Vellu, doctor Dato Subramaniam, Mauritius நாட்டின் சுகாதார அமைச்சர் திரு பிருத்விராஜ் சிங் ரூபன் பங்கேற்கின்றனர். இந்த மாநாட்டில் அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாகவும் கர்நாடகா, புதுச்சேரி, கேரளா உள்ளிட்ட எட்டு மாநில முதலமைச்சர்கள் கலந்து கொள்ள விருப்பம் தெரிவித்திருப்பதாகவும் அவர் கூறினார். திருவனந்தபுரத்திலிருந்து இன்று காலை மணி ஆறு பத்துக்கு புறப்பட வேண்டிய கோரக்பூர் ரப்திசாகர் எக்ஸ்பிரஸ் ரயில் திருவனந்தபுரத்திலிருந்து இன்றிரவு பத்தே முக்கால் மணிக்கு புறப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இதேபோன்று இன்று மாலை ஏழேகால் மணிக்கு கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட வேண்டிய ஹஸ்ரத் நிஜாமுதீன் திருக்குறள் எக்ஸ்பிரஸ் ரயில் நள்ளிரவு மணி பன்னிரண்டரை மணிக்கு புறப்படும் என்று அந்த செய்திக்குறிப்பு மேலும் தெரிவிக்கிறது. சூரியனுக்கு மிக அருகில் பூமி நெருங்குவதால் இன்று மாலை சூரியன் மறையும் தருவாயில் வழக்கமானதை விட சூரியனின் விட்டம் பெரியதாக தோன்றும் என்று வானவியல் ஆய்வுக் கழகம் கூறியுள்ளது. சென்னையில் இந்த காட்சி தெளிவாக தெரியும் என்று அக்கழகம் விடுத்துள்ள செய்திக்குறிப்பு கூறுகிறது. இருவரிச் செய்திகள். அமெரிக்க நாடாளுமன்ற அவைத் தலைவராக திரு பால் ரேகன் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். பாதுகாப்புத் துறையில் இந்தியா உடனான உறவு மேலும் வலுப்படும் என்று அமெரிக்க பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. சிரியாவில் நேற்று நடத்தப்பட்ட விமான தாக்குதலின்போது அல் கொய்தாவைச் சேர்ந்த முன்னாள் தலைவர்கள் இருபத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பாக இஸ்ரேல் நாட்டு பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகுவிடம் மூன்று மணி நேரம் விசாரணை நடத்தப்பட்டது. ஐரோப்பிய யூனியனுக்கான இங்கிலாந்து தூதர் சர் அல்வன் ரோஜர்ஸ் ராஜினாமா செய்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்குள் பாதுகாப்புத் துறையைச் சார்ந்த ஏற்றுமதியை இரண்டு பில்லியன் டாலர் அளவுக்கு உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு மனோகர் பாரிக்கர் தெரிவித்துள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளில் வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் மூலம் வசூலிக்கப்பட்ட கடன் தொகைகள் குறித்த விவரங்களை சமர்ப்பிக்குமாறு உச்சநீதிமன்றம் மத்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. பீகார் மாநிலம் பக்சார் மத்திய சிறையிலிருந்து தப்பிச் சென்ற ஐந்து சிறை கைதிகளில் ஒருவர் பிடிபட்டுள்ளார். இந்தியர்களின் பண்பாடு மற்றும் கலாச்சாரத்தை தெரிந்து கொள்வதற்காக சுற்றுலா மேற்கொண்டுள்ள நாற்பத்தி ஏழு வெளிநாட்டவர்கள் இருபத்தி எட்டு ஆட்டோக்களில் நேற்று தூத்துக்குடி வந்தடைந்தனர். விளையாட்டுச் செய்திகள். சென்னை ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யுகி பாம்ப்ரி இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதனை ஆறு ஒன்று, ஆறு ஒன்று என்ற நேர் செட் கணக்கில் வீழ்த்தினார். மற்றொரு ஆட்டத்தில் இந்தியாவின் சாகேத் மைனேனி ரஷ்யாவின் மிக்கேல் யூனியிடம் நான்கு ஆறு, மூன்று ஆறு என்ற செட்களில் தோல்வியடைந்தார். இன்று நடைபெறும் முதல் சுற்று இரட்டையர் பிரிவு ஆட்டத்தில் இந்தியாவின் லியாண்டர் பயஸ் மற்றும் பிரேசில் நாட்டின் ஆண்ட்ரே சா இணை இந்தியாவின் பூரப் ராஜா மற்றும் டிவிட் சரண் இணை மோதுகிறது. ராமநாதபுரத்தில் தேசிய அளவிலான ஏழாவது சப் ஜூனியர் பெண்கள் ஹாக்கி போட்டியை மாவட்ட ஆட்சியர் திரு நடராஜன் நேற்று தொடங்கி வைத்தார். இந்தியா முழுவதிலும் இருந்து இருபத்தி எட்டு மாநிலங்களிலிருந்து எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட வீராங்கனைகள் இந்த போட்டியில் பங்கேற்றுள்ளனர்.
நாற்பது அணிகள் பங்கேற்கும் இந்த போட்டிகள் இன்று முதல் வரும் இருபதாம் தேதி வரை நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இணையதளம் மூலம் சமையல் எரிவாயு சிலிண்டர் கட்டணம் செலுத்துபவர்களுக்கு ஐந்து ரூபாய் தள்ளுபடி அளிக்கப்படுகிறது. உச்சநீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக திரு ஜெக்தீஷ் சிங் கேகர் இன்று பதவியேற்கிறார். அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பச்சரிசி, சர்க்கரை அடங்கிய பொங்கல் பரிசுத் தொகுப்பு வழங்கப்படுகிறது. சென்னை ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யுகி பாம்ப்ரி இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. வணக்கம். All India Radio Chennai. மாநில செய்திகள். வாசிப்பவர் காயத்ரி சிவராமன். தலைப்புச் செய்திகள். இணையதளம் மூலம் சமையல் எரிவாயு சிலிண்டர் கட்டணம் செலுத்துபவர்களுக்கு ஐந்து ரூபாய் தள்ளுபடி அளிக்கப்படுகிறது. உச்சநீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக திரு ஜெக்தீஷ் சிங் கேகர் இன்று பதவியேற்கிறார். அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பச்சரிசி, சர்க்கரை அடங்கிய பொங்கல் பரிசுத் தொகுப்பு வழங்கப்படுகிறது. சென்னை ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யுகி பாம்ப்ரி இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். இணையதளம் மூலம் சமையல் எரிவாயு சிலிண்டர்களை பதிவு செய்து அதற்கான கட்டணம் செலுத்துபவர்களுக்கு ஐந்து ரூபாய் தள்ளுபடி செய்யப்படும் என எண்ணெய் நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. ரொக்கமில்லாத மின்னணு பண பரிவர்த்தனை ஊக்குவிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த நிறுவனங்கள் கூறியுள்ளன. காஞ்சிபுரம் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை சார்பாக ஊராட்சி ஒன்றிய அலுவலர்களுக்கான ரொக்கமில்லா பண பரிவர்த்தனை குறித்த இரண்டு நாள் பயிற்சி முகாமை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி இரா கஜலட்சுமி துவக்கி வைத்தார். இந்த பயிற்சி குறித்து மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் திரு ஹெப்சூர் ரஹமான் கூறுகையில்,
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ரொக்கமில்லா பண பரிமாற்றம் முறை குறித்து ஒன்றிய அளவிலான அனைத்து அலுவலர்களுக்கும் பயிற்சி முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பயிற்சி முகாம் மொபைல் போன்களை பயன்படுத்தி, செயலிகள் பயன்படுத்தி எவ்வாறு செய்யப்படுகிறது என்பதை செயல்முறை விளக்கமாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் மொபைல் போன் மட்டுமல்லாமல் போன் இல்லாதவர்களும் கூட ஆதார் மூலமாக பணம்.